மூஷிக வாகன மோதக கஸ்த வாமன ரூப மகேஸ்வர புத்திரர் மகேஸ்வர புத்திரரான விக்ன விநாயகனுக்கு நடைபெறவிருக்கின்ற அந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு விஸ்வரூப விநாயகர் குழுவினரால் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நகர்வலத்திற்காக இப்பொழுது அந்த பிரம்மாண்டமான அத்தி விநாயகருடைய அந்த ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் கண்டோம். நாகப்பட்டினம் கான் கண்டிராத ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு. ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையுடன் பத்து நாட்கள் கலை நிகழ்ச்சிகளானது அந்த விஸ்வரூப விநாயகர் கலையரங்கில் நடத்தப்பட்டு பத்தாவது நாளாக விநாயகர் சதுர்த்தி அன்று விஸ்வரூப விநாயகர் அத்திமரத்திலான விஸ்வரூப விநாயகருடன் பிருத்திவி விநாயகர் விஸ்வரூப விநாயகர் இதோ புறப்படுகின்ற காட்சியை தான் நாகப்பட்டினத்திலிருந்து நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு பிரம்மாண்டமான முப்பத்தி இரண்டு அடியிலான இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே இல்லாத மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான சிலை நாகப்பட்டினம் விஸ்வரூப விநாயகர் குழுவினுடைய சிலை என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய அளவிற்கு இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான அந்த ஊர்வலமானது நாகப்பட்டினத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றது. நாகப்பட்டினத்திலிருந்து நாகூர் வரை செல்லக்கூடிய இந்த விஸ்வரூப விநாயகர் பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டு நாகப்பட்டினம் முக்கிய வீதிகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். விஸ்வரூப விநாயகர் குழுவினருடைய இந்த குழு அப்படிங்கின்ற வார்த்தை கிட்டத்தட்ட பத்து நாட்களாக இவர்களுடைய அந்த விஸ்வரூப விநாயகர் குழு விஸ்வரூப விநாயகர் குழு விவிசி விவிசி என்று சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் கலையரங்கமாக இருக்கட்டும் அத்தனை இலையும் ஒலித்து கொண்டிருந்த அந்த ஒரு குழுவினுடைய குரலானது அந்த குரலினுடைய பிரம்மாண்டமானது இதோ தொடங்கி இருக்கின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸ்ரீ விஸ்வரூப அத்தி விநாயகருடைய ந நகர்வலமானது திருநாகை நன்மக்கள் வடபிடிக்க அந்த விநாயகருடைய நகர்வலம் தொடங்கி இருக்கின்ற காட்சியை THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் THANJAI venkat யூடியூப் சேனலுடன்.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உடைங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. அன்னாடந்தா காத்து மழை அச்சுறுத்தும் ஆத்தங்கர முன்னாலதான் வீற்றிருக்கும் சாமி வந்தான். கண்ணாலந்தா கட்டிக்கல பிள்ளை குட்டி பெத்துக்கல எல்லாருக்கும் காவல் நிற்கும் ஈசன் மகன்தான். சின்னஞ்சிறு மூஞ்சூறு மன்னவனின் பூந்தேறு பூலோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பந்தான். செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தடவாராமல் நாம் வாழ காப்பாத்தும் ஆனை முகந்தான். கொட்டுங்க மேளம் தட்டுங்க தாளம் வந்தது பொன்னாளு, நீ தும்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் நன்னாளு. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு ஒழுங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா.
விஸ்வரூப விநாயகர் குழுவினருடைய ஆன்மீக கலை நிகழ்ச்சிகள், அபிஷேக ஆராதனைகள், உற்சவ பெருவிழாவானது பத்து நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. நாகப்பட்டினம் ஸ்ரீ விஸ்வரூப விநாயகர் குழுவினருடைய பிரம்மாண்டமான இந்த நகர்வலத்தினை அந்த அலங்கார ஊர்திகளானது அணிவகுத்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ நாகாபரண விநாயகர் பெருமான், ஸ்ரீ கொடிமரத்து விநாயகர், ஸ்ரீ செங்கலனி விநாயகர், ஸ்ரீ வல்லப விநாயகர், ஸ்ரீ விட்வாசல் விநாயகர், ஸ்ரீ கோபுரவாசல் விநாயகர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சன்னதியில் உள்ள ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர், ஸ்ரீ மாவடி விநாயகர் என ஸ்ரீ புண்ணியதான விநாயகர் என அத்துணை விநாயகர்களுக்கும் இங்கு சிறப்பு பூஜைகளானது நாள்தோறும் நடைபெற்றன. பத்து நாட்களாக நடைபெற்று பத்தாவது நாளாக ஸ்ரீ விஸ்வரூப விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்யப்பட்டு இந்த விஸ்வரூப விநாயகர் விநாயகர் சதுர்த்தி திருவிழா பெருவிழாவாக முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக விஸ்வரூப விநாயகர் குழுவினர் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். கொண்டாட்டத்தினுடைய முக்கிய நிகழ்வான நகர்வலமானது நகர்ந்து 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 நாகையிலிருந்து நாகூர் வரை சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். பிரம்மாண்டமான டாரஸ் வண்டிகளிலே அந்த அலங்கார ஊர்திகளானது அணிவகுப்பானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிகவும் பிரம்மாண்டமாகவும் கலை நுணுக்கத்துடனும் கலைநயத்துடனும் காண்போர் மனதை கண்கொள்ள கூடிய வைக்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமான அந்த இசை நிகழ்ச்சிகளுடன் அந்த வாகனங்களானது இதோ நகர்ந்து வருகின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று என்று ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது நாகையில் தொடங்கிய அந்த நகர்வலமானது நாகூரை வந்தடைந்திருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். நாகூர் நாகநாத சுவாமி தேரடியை அந்த ஊர்வலமானது கடந்து செல்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலே அந்த விஸ்வரூப விநாயகர் அந்த ஆற்றிலே கரைக்கப்படக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வுக்காகத்தான் நாம் காத்திருந்தோம். இரவு ஏழு இருபது மணியளவில் தொடங்கிய இந்த நகர்வலமானது விடியற்காலை, அதாவது மறுநாள் காலை ஏழு இருபது மணியளவில் இங்கு ஆற்றிலே விஸ்வரூப விநாயக பெருமான் கரைக்கப்படுகின்றார். அங்கு உற்சாகம் பொங்க அந்த பொய்க்கால் குதிரைகளும் கரகாட்டக்காரர்களும் அந்த விஸ்வரூப விநாயகர் குழுவினுடைய அந்த விஸ்வரூப விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவினுடைய இறுதிக்கட்ட நிகழ்வினை நெருங்கி இருக்கின்றனர் விஸ்வரூப விநாயகர் குழுவினர் என்று கூட சொல்லலாம். ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வினை ஒரு சாதாரணமாக நடத்தி முடித்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தனை பேருடைய புருவம் உயர்த்தக்கூடிய அளவிற்கு தான் இந்த விஸ்வரூப விநாயகர் குழுவினருடைய அந்த நகர்வலமானது அமைந்திருந்தது. ஏனென்று சொன்னால் பல்லா பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே இடத்தில் திரண்ட போதும் அவர்களுக்கு எந்தவித ஒரு மரியாதை குறைவும் இல்லாமல், எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் அனைவரையும் அரவணைத்து அழைத்து வந்த பெருமைக்குரிய அந்த விஸ்வரூப விநாயகர் குழுவினர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல கண்ணியமிக்க தமிழக காவல்துறையானது ஒரு பெரிய அளவிலான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தது. நாகப்பட்டினத்திலிருந்து நாகூர் வரை கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்த அந்த தமிழக காவல்துறையினருடைய பணியானது நிச்சயம் இந்த இடத்துல பாராட்டுக்குரிய ஒரு பணியாகத்தான் நாம் சொல்ல வேண்டும். அவர்களை நாம் இந்த நேரத்திலே அவர்களுக்கு நன்றி சொல்லவும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல விஸ்வரூப விநாயகர் குழுவினர் இதோ அணிவகுத்து வருகின்றார்கள். ஒரு பிரம்மாண்டமான சிலையினை வடிவமைத்து அதை ஆண்டுதோறும் இங்கு வந்து கரைத்து அந்த விஸ்வரூப விநாயகர் பெருமான் மீதும் இந்து மக்கள் மீதும் அந்த இந்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஸ்வரூப விநாயகர் குழுவினர் இதோ அந்த இறுதிக்கட்ட பணியான விஸ்வரூப விநாயக பெருமான் ஆற்றிலே கரைக்கக்கூடிய நிகழ்வுக்காக இப்பொழுது அனைத்து விஸ்வரூப விநாயகர் குழுவினருடைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அத்துணை பேரும் இதோ இந்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வை நடத்தி முடித்து விட்டோம் என்று சற்று இளைப்பாறக்கூடிய அளவிலே அவர்கள் வந்து விடிய விடிய எல்லாருமே கண்ணு முழிச்சு அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு வாகனமாக அழைச்சிக்கிட்டே வந்து அதே போல் பொதுமக்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வாகனத்திலும் அந்த நடனங்கள் சரியாக இருக்கின்றது. அவர்களுக்கான உணவுகள், அவர்களுக்கான தண்ணீர் பாட்டில்கள், அவர்களுக்கான அந்த அத்தனை வசதிகளையும் செய்து கொண்டே இந்த விஸ்வரூப விநாயகர் குழுவினர் ஒரு நிமிடம் கூட அவர்கள் சற்று இளைப்பாறாமல் இந்த விஸ்வரூப விநாயகரை அழைத்து வருகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு பிரம்மாண்டத்தை எப்பொழுதும் மலையோடு பெருசு அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த கட்டடத்தோட பெரிய ஒரு விநாயகர் வந்து கொண்டிருக்கின்றார். அதை ஒப்பிடக்கூடிய அளவில் தான் இந்த காட்சியானது உங்களுக்கு வைக்கப்படுகின்றது. நாகூர் நாகநாத சுவாமி தேரடியிலே இதோ வந்து நிற்கின்றார். அரச மரத்து அடியில் தான் இருப்பார் விநாயகர் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த விநாயகர் அரச மரத்தை விட உயரமாக நிற்கின்ற அழகான ஒரு காட்சியை நாகூரில் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். நாகூர் அந்த ஆற்றிலே, அதாவது ஆற்று நீர் கடலிலே சங்கமிக்கக்கூடிய ஒரு இடத்திலே இந்த விஸ்வரூப விநாயகருடைய அந்த சிலையானது புற்று மண்ணால் ஆனது. அந்த சிலையை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புற்று மண்ணால் ஆன ஒரு சிலை, முழுவதுமாக மண்ணால் செய்யப்பட்ட அந்த சிலையில் எந்த ஒரு வர்ணமும் பூசாமல், அந்த மாசுக்கு எந்த கடலுடைய மாசுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இந்த சிலையானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு நேரமாக அந்த அலங்கார அணிவகுப்பை அழகாக நடத்தி வழிநடத்தி அழைத்து வந்தவர்கள் அந்த நிறைவு பகுதியை எழுந்தவுடன் அந்த உற்சாக மிகுதியில் அவர்கள் ஆடிக்கொண்டு வருகின்ற காட்சியையும் விஸ்வரூப விநாயகர் குழுவினர் அந்த விஸ்வரூப விநாயகரை அத்திமரத்தடியில் இருந்த விஸ்வரூப விநாயகரை இதோ எடுத்துக்கொண்டு விக்ன விநாயக பாத நமஸ்துதே அப்படிங்கிற அளவிற்கு இந்த கணபதி பப்பா மோரியா, விஸ்வரூப விநாயகருக்கு ஜெய் என்ற அந்த கோஷங்கள் முழங்க விஸ்வரூப விநாயகர் குழுவினர் அணிவகுத்து வருகின்ற அந்த காட்சியை தான் காண முடிகின்றது. எல்லோரும் அதே போல் அந்த விநாயகரை வரவேற்கும் விதமாக விநாயகரை கரைப்பதற்கான முழு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறையினரும் அங்கு அணிவகுத்து நிற்கின்ற காட்சி, தலைவர் அவர்கள் வரைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து விஸ்வரூப குழுவினுடைய அந்த ஒவ்வொரு செயலாளர்கள், பொதுச் செயலாளர்கள், உறுப்பினர்கள் அத்துணை பேரும் இந்த அந்த விநாயகர் பெருமானுடன் அணிவகுத்து வருகின்ற அந்த காட்சி, காலையிலே கதிரவன் உதிக்க விஸ்வரூப விநாயகர் அந்த கடலிலே சங்கமிக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்காக தான் அவர்கள் ஓராண்டுகளாக உழைத்து இருக்கின்றார்கள். இன்று கரைத்து விட்டதுடன் அவர்களுடைய பணியானது நின்றுவிடாது. அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய விஸ்வரூப விநாயகர் குழுவினுடைய அந்த நகர்வலத்திற்கான பணி கரைத்ததிலிருந்து அவர்கள் தொடங்குகின்றார்கள். ஒரு ஆன்மீக கலை விழா, ஒரு சமய விழாவாகவும் பத்து நாட்கள் ஒரு உற்சவ பெருவிழாவினை நடத்திய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி களிப்பினுடைய இறுதி கட்டத்திலே விஸ்வரூப விநாயகர் குழுவினர் வந்து கொண்டிருக்கின்ற காட்சி. விவிசி விவிசி என்று நாகை முழுவதும் ஒலித்த ஒரு குரல், விஸ்வரூப விநாயகருடைய குரல். நாகப்பட்டினம் சுற்றுவட்டாரத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வினை நடத்தி இருக்கின்றார்கள். நாகூர் பட்டினச்சேரியில் உள்ள அந்த மீனவ கிராம மக்களுடைய முன்னிலையில் விஸ்வரூப விநாயகர் இதோ அந்த கப்பலிலே சென்று கொண்டு செல்லப்படுகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். கட்டுக்கடங்காத கூட்டங்களிலே மத்தியிலே கடந்து வந்த விநாயக பெருமான் இன்னும் சற்று நேரத்திலே அந்த ஆற்று நீரிலே கரைக்கப்படுகின்ற காட்சியை THANJAI venkat யூடியூப் சேனலானது தொடர்ந்து உங்களுக்கு வழி வழங்கி கொண்டிருக்கின்றது. பாருங்க, எல்லாரும் அவட அந்த வெற்றி களிப்பில் நிற்கக்கூடிய அந்த காட்சி, நம்ம விநாயகரை நம்ம வந்து வெற்றிகரமாக கொண்டாந்து கரைச்சிட்டோம் அப்படின்னு அந்த வெற்றி முகத்துடன் அந்த விஸ்வரூப விநாயகர் குழுவினர் எல்லோருமே வந்து அந்த படகை நோக்கி அவர்களுடைய பார்வையானது இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த படகானது விஸ்வரூப விநாயகரை ஏற்றிச் சென்ற அந்த படகை சுற்றிலும் அந்த நாகூர் பட்டினச்சேரியினுடைய மீனவ மக்கள் அனைவரும் அணிவகுத்து அந்த படகிலேயே அணிவகுத்து அந்த விநாயகரை வரவேற்று அந்த கரைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற காட்சியுடன் THANJAI venkat யூடியூப் சேனலில் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.